குஜராத் மாநிலம் அகமதாபாத் பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதாக கூறி அந்த மாநில அரசு அங்குள்ள மக்களின் வீடுகளை எடுத்து வருகிறது இந்த மக்கள் அனைவரும் சட்டவிரோதமாக பங்களாதேஷில் இருந்து குடியேறியவர்கள் என்று மாநில அரசு கூறுகிறது ஆனாலும் தாங்கள் இந்தியர் தான் என அவர்கள் அந்த மக்கள் கூறி தங்களிடம் அதற்கான ஆதாரம் இருக்கிறது என்று கூறுகிறார்கள் வீடுகளை இழந்தவர்கள் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது இந்த மக்கள் ஏற்கனவே இந்த நடவடிக்கைக்கு எதிராக குஜராத் மாநில உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தார்கள் இந்த வழக்கை நீதிபதிகள் தள்ளுபடி செய்துவிட்டார்கள் மேலும் இந்த நடவடிக்கையில் வீடுகளை இழந்தவர்கள் முனிசிபாலிட்டியிடம் அப்ளை செய்து புதிய வீடுகளை வேறு இடத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்

इसमें मुर्गा मुर्गी थे कुत्ते हैं मेरे पास में लेफ्ट कुत्ते हैं जानवर अभी कम से कम अभी पिस्तालीस बकरा बकरी मेरे पास अभी फिलहाल है फिलहाल पिस्तालीस बकरा बकरी मेरे पास है अभी कहाँ अभी देखो कर जाऊंगा अब बैठ डालूंगा उनको अब दिल भरेला अंदर से कुछ बोल नहीं सकता यही पूंजी है दूसरा कुछ कहीं कुछ नहीं है मेरे पास

हमारे तीन तीन चार चार घर टूट गए कोई कमाने वाला नहीं है सस्ते में सामान पड़ाएगा ना घर बार है ना कुछ है